புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி அருகே உள்ள கரையப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் மோகன். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் சென்னை மணலியைச் சேர்ந்த பெண்ணை பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார். பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக எட்டு மாதங்களில் மனைவியை விட்டு பிரிந்துள்ளார். அது தொடர்பாக விவாகரத்து வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. மோகனை பிரிந்து செல்லும் பொழுது கர்ப்பமாக இருந்த நிவேதாவிற்கு தற்போது பெண் குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிலையில் செண்பகவள்ளி என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள மோகன் முடிவெடுத்துள்ளார். கடந்த ஒரு வருடமாக இருவரும் கணவன் மனைவி போல தாலி கட்டாமல் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தனர். இதில் கர்ப்பமடைந்த செண்பகவள்ளிக்கு கடந்த முப்பத்தைந்து நாட்களுக்கு முன் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை மாலை வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை திடீரென்று காணாமல் போனதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த செண்பகவள்ளி, மோகன் ஆகியோர் வீடு முழுக்க குழந்தையை தேடி பார்த்துள்ளனர். அதில் மாடியில் உள்ள தண்ணீர் தொட்டியில் கழுத்தில் காயத்துடன் குழந்தை சடலமாக கிடந்துள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர்கள் உடனடியாக குழந்தையை மீட்டு அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறி அதிர்ச்சி கொடுத்தனர். இது தொடர்பாக தகவல் அறிந்த போலீசார் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். பிறந்து முப்பத்தைந்து நாட்களே ஆன குழந்தை வீட்டின் மேல் உள்ள தண்ணீர் தொட்டிக்கு சென்றது எப்படி? குழந்தையை கொலை செய்தவர்கள் யார்? எதற்காக கொலை செய்தார்கள்? வீட்டில் மோகன், செண்பகவள்ளி மட்டுமே இருந்த நிலையில் குழந்தை கொலை செய்யப்பட்டது எப்படி என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் தண்ணீர் தொட்டியில்தான் குழந்தை உள்ளது என்று அவர்களுக்கு எப்படி தெரிய வந்தது என போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி உள்ளது. முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமல் இரண்டாவது திருமணம் செய்ய திட்டமிட்டு செண்பகவள்ளியுடன் சேர்ந்து வசிப்பதால் முதல் மனைவி மூலம் குழந்தைக்கு இந்த நிலை ஏற்பட்டதா என்ற சந்தேகமும் ஏற்பட்டுள்ளது.
சார் தூங்கிக்கிட்டு இருந்த குழந்தை
எப்படி பாக்குறாங்கண்ணே அந்த அம்மா எங்க போகும்போது உங்களுக்கு?
செண்பகவல்லியம்மா பாத்ரூம் போயிடுறாங்க. தாயார் பாத்ரூம் போயிட்டு வந்து குழந்தைய பாக்குறாங்க. பெட்டில குழந்தை இல்லை.
அவங்க அப்பா
அவங்க அப்பா உள்ள உறக்கத்துல இருக்கிறார். இருவரும் தான் வீட்டுல, மற்றவர் யாரும் கிடையாது. மர்ம நபர் உள்ளே புகுந்து இந்த படுபாவை செயலை சம்பவம் நாலு மணி அளவில் நடந்து விடுகிறது.
சம்பவம் நடந்தது எவ்வளவு நேரமா தெரியும்?
ஒரு ஐந்து மணி வரையில் இந்த பிள்ளை யாரும் தூக்கிட்டு போனதெல்லாம் பார்த்தீங்களான்னு தேடிக்கொண்டு அலைந்து வருகிற பொழுது மேலே இந்த வாட்டர் டேங்கு மூடி திறந்திருக்கிறது. சந்தேகத்தின் பேரில் இந்த டேங்கு மூடி நம்ம எப்பொழுதுமே மூடி வைத்திருப்போம், திறந்திருக்கிறதே அப்படின்ட்டு போய் தாய்மார்கள் பெண்கள் எல்லாம் போய் பார்க்கிற பொழுது குழந்தை அந்த தொட்டியிலே இருக்கிறது. அதன் பிறகு நாங்களே காவல் நிலையத்திற்கு தகவல் சொன்னோம். அதிகாரிகள் வந்தார்கள், விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் துரிதப்படுத்தி எங்களுக்கு குற்றவாளியை பிடித்து கடுமையான தண்டனை வழங்க எனது கிராமத்தின் சார்பாக அன்போடு வேண்டுகிறேன்.
விசாரணையின் முடிவிலேயே குழந்தை கொலைக்கான காரணம் என்ன, கொலையாளி யார் என்பது குறித்து தெரியவரும் என போலீசார் கூறியுள்ளனர். விசாரணையின் முடிவில் யார் குற்றவாளி என்பது குறித்து தெரியவந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.